மேற்குலக நாடுகள் பலஸ்தீனத்தை தனி தேசமாக அங்கீகரிப்பது ஹமாஸ் அமைப்பினரின் மோசமான செயல்களுக்கு கிடைக்கும் வெகுமதி என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவின் நியூயார்க்கில் நடைபெற்று வரும் 80வது ஐக்கிய நாடுகள் பொதுச்சபை கூட்டத்தொடரில் உரையாற்றும் போது ட்ரம்ப் இதனை கூறியுள்ளார்.
அமைதியை விரும்புபவர்கள் கமாஸ் அமைப்பினரால் கடத்தப்பட்ட இஸ்ரேலிய பணைய கைதிகளை விடுதலை செய்ய குரல் கொடுக்க வேண்டும் எனவும் ட்ரம்ப் வலியுறுத்தியுள்ளார். மோதலை தூண்டுவது போல சிலர் ஒருதலை பட்சமாக பலஸ்தீனத்தை ஒரு தேசமாக அங்கீகரிக்க முயற்சிக்கின்றார்கள் என்றும், பலஸ்தீனத்தை அங்கீகரிப்பது கமாஸ் ஆயுத குழுவினரின் அட்டூழியங்களுக்கு கிடைக்கும் வெகுமதியாகும் எனவும் தெரிவித்தார். இது அக்டோபர் 7 உட்பட்ட இந்த பயங்கரமான அட்டூழியங்களுக்கான வெகுமதியாக இருக்கும் என்றும் கூறினார். பலஸ்தீனத்தை தனி தேசமாக அங்கீகரிப்பதாக பிரித்தானியா, பிரான்ஸ், கனடா மற்றும் ஆஸ்திரேலியா உள்ளிட்ட நாடுகள் அறிவித்த நிலையில் அவர் இதனை கூறியுள்ளார். அத்துடன் சர்வதேச குடியேற்றம் குறித்து பேசிய ட்ரம்ப், சட்டவிரோத புகலிட கோரிக்கையாளர்களினால் ஐரோப்பிய நாடுகள் மிகவும் பெரிய பிரச்சனையை சந்திக்கின்றது எனவும், அவர்களை கட்டுப்படுத்த ஐரோப்பிய நாடுகளால் ஒன்றும் செய்ய முடியவில்லை என்றும் தெரிவித்தார். சட்டவிரோத புகலிட கோரிக்கையாளர்களினால் சுதந்திர உலகின் பெரும் பகுதி அழிகின்றது என்றும் தெரிவித்தார்.